ஒரு செலிபிரிட்டி அவர் உண்மையாலுமே இறந்த மாதிரி காட்டிக்கிறாரு மக்கள்கிட்ட. ஒரு மிகப்பெரிய விஐபினால அவர் இறுதிச் சடங்கு ஏராளமான வர்றாங்க. அவர் இறந்ததை நினைச்சு அங்க இருக்கிறவங்க எல்லாமே கஷ்டப்படுறாங்க. ஆனா இங்க எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் மட்டும் சவப்பெட்டிக்குள்ள உட்காந்து இங்க என்ன நடக்குது லைவா பார்த்துக்கிட்டு இருக்காரு செல்லுல. இவருக்காக நிறைய பேர் ஃபீல் பண்ணி ஸ்டோரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பாக்கெட்ல ஒயின் வச்சிருக்காப்புல, அதை எடுத்து குடிச்சிட்டு அந்த பெட்டிக்குள்ள பார்ட்டி என்ஜாய் பண்ற மாதிரி என்ஜாய் பண்றாரு. இறுதிச் சடங்கு முடிஞ்ச பிறகு எல்லாரும் அங்கிருந்து போயிடுறாங்க. கடைசியா அவர் பிளான் பண்ண மாதிரி அவனை தோண்டி எடுக்கிறத ஒருத்தர் வர்றாரு. வர்ற வழியில கார் இடிச்சு கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அவருக்கு பயங்கரமா அடிபட்டனால ஆம்புலன்ஸ்ல வந்து ஹாஸ்பிட்டல் ஏத்திட்டு போயிடுறாங்க. அவருக்கு குணமாக 6 மாசம் ஆகும்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. அதுக்கப்புறமா இவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாரு. டென்ஷன்ல முட்டாத்தனமா முடிவு எடுத்துட்டுமேன்னு கத்துறாரு. வெளியே ஒரு முடிவு பண்ணி போலீஸ் கால் பண்றாரு. ஆனா போலீஸ் கால் பண்ணா நம்ம தான் மாட்டிக்குவோம்னு காலை கட் பண்ணிடுறாரு. உடனே ஒரு புது நம்பர்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மெசேஜ் போடுறாரு. அதை யாருமே கண்டுக்க மாட்டுறாங்க. யாரோ நம்மகிட்ட ஸ்கேம் தான் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அசால்ட்டா விடுறாங்க. அதுக்கப்புறமா ஆபீஸ் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணி யார்ட்டையும் ரெஸ்பான்சிபிள் இல்ல. கடைசியா அவன் எக்ஸ் கால் பண்ணி பேசுறான். அவன் போட்ட பிளான் எல்லாத்தையும் சொல்றான் விலாவாரியா. அவளும் வேற யாரோ நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்கு. உடனே வீடியோ கால் பண்ணிடுறான். அவளும் பார்த்துட்டு அட்டன் பண்ணிடுறா. உடனே இவன் பேச பார்த்தா அவன் சாக்காய் போன கீழே தூக்கி போட்டுறா. இப்ப பயம் கொஞ்சம் கம்மியானு போன் எடுத்து பேசுறா. பேசின அப்புறம் தான் அவன் சொல்றதான் உண்மைன்னு நம்புறா. உடனே கவலைப்படாதா, நான் உன்னை காப்பாத்த வரேன் அப்படின்னு சொல்றா. அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாவே இருக்கு. அதுக்கப்புறம் போன் பேசிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸா செல்போன் எடுத்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இவனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன்ல என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா இவங்க உங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பாப்புலரான செலிபிரிட்டியோட கல்லறையை தோண்டிக்கிட்டு இருந்தாங்க, அதனால இவங்களுக்கு பிடிச்சி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டுன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஹீரோ அழுக ஆரம்பிச்சிடுறா.